ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அபிஜித் நட்சத்திரம் வருது. நமக்கு தெரிஞ்சது இருபத்தி ஏழு நட்சத்திரம், நமக்கு தெரியாத ஒரு நட்சத்திரம் இருபத்தி எட்டாவது நட்சத்திரம், அதுதான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பூமியில் நம்ம மக்கள் கையில் கொடுத்தா நம்ம தவறாக பயன்படுத்தினோம் அப்படின்ட்டு கிருஷ்ண பரமாத்மா அவங்களுடைய மயிலிறகுல மறைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் மூன்று சக்திகளை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அபிஜித் நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமையில வருது, முருகனுக்கு உரியது, முருகப்பெருமானுக்கு உரிய நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது. இந்த நாளை நம்ம தவற விட்டோம் அப்படின்னா இது போல் இன்னொரு நாள் வருதுங்கிறது நிச்சயமாக வரவே வராது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நம்ம சரியாக பயன்படுத்தணும். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான சித்தர் வழிபாட்டையும் இப்போ நம்ம பார்க்கலாம். சமீப காலமாக கேளக்கியர் சித்திய சித்தர் பற்றிய நிறைய விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வருது, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உங்களுக்கு சித்தர் வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால், சித்தர் தரிசனம் பெறணும் ஆசை இருந்தால் இந்த வழிபாட்டை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்யலாம். முயற்சி செஞ்சு பாருங்கள். சித்தர் தரிசனத்தோடு நீங்கள் சிந்திக்காத சில விஷயம் அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இருபத்தி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து இருபது முதல் ஐந்து நாற்பத்தி நான்கு மணி வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரங்கிறது இருக்குது. இன்னொரு தடவை சொல்கிறேன், இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரம் காலை ஐந்து இருபது முதல் ஐந்து நாற்பத்தி நான்கு வரை இந்த அபிஜித் நட்சத்திர நேரங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வருடத்தின் கடைசி நாள் அப்படின்னே சொல்லலாம். வருடத்தின் கடைசி மாதத்தில் இந்த அபிஜித் நட்சத்திரங்கிறது வருது. இந்த வருடத்தோட நம்மளை பிடித்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகணும் அப்படின்ட்டு அந்த நேரத்தில் நீங்கள் கோரிக்கை வைங்க. குறிப்பிட்ட இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வைங்க. நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க நல்லெண்ணெய் தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். இதை வந்து நீங்கள் வரவேற்பு அறையில் உட்காந்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. பூஜை அறையிலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை அந்த ஒரு கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்திட்ட வைக்கணும். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் நமோ நமக. இந்த மந்திரத்தை அபிஜித் நட்சத்திர நேரம் முழுவதும் சொல்லலாம். இருபத்தி நான்கு நிமிடம் முழுவதும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி சித்தரை அழைத்து உங்களுடைய கோரிக்கையை வைக்கும் பொழுது சித்தருடைய தரிசனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு கேளக்கியர் சித்தர் நிச்சயமாக காட்சி கொடுப்பாங்க. உங்களுக்கான வரங்களையும் வாரி வழங்கி கொடுப்பாங்க. இது அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்ய வேண்டிய சித்தர் வழிபாடு. உங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா மீது நம்பிக்கை இருக்குது, பக்தி இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் அவங்களையுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த நட்சத்திர நேரங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரிய நேரம். இருந்தாலும் இந்த நேரத்தில் சித்தர் வழிபாடு செய்வதில் தவறு எதுவும் கிடையாது. இந்த இது ஒரு புது வழிபாடு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதையுமே நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய உகந்த நாள். அந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானையும் நீங்கள் வணங்கலாம். இப்படி மூன்று பேரையுமே நீங்கள் வணங்கும் பொழுது அவர்களுடைய அருளால் இந்த வருடத்தில் நம்ம பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து பிறக்கின்ற புது வருஷம் நமக்கு நல்ல ஒரு வருடமாக நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு பதிவை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நம்பிக்கை இருந்தால் இதை நீங்கள் செய்து பாருங்கள். அபிஜித் நட்சத்திர நேரம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரம் காலை அதிகாலை ஐந்து இருபது முதல் ஐந்து நாற்பத்தி நான்கு நிமிடங்கள். இதை பயன்படுத்திக்கோங்க. இருபத்தி நான்கு நிமிடத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்குறதுங்கிறது கிடைக்கும். நன்றி.